ராமாயண ரகசியங்கள் பிளேலிஸ்டில் உள்ள விழயங்களை பார்த்தாதான் இந்த காணொலியில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு புரியும். சென்ற விழயத்தில் ராம்கோபால் வர்மா எடுத்த வீரப்பன் படத்தின் மூலமாக வீரப்பனை பிராமண யூதர்கள் ராமனா பார்க்குறாங்கன்றதுக்கான குறியீடுகளை பார்த்தோம். இந்த காணொலியிலையும் வரப்போகும் சில காணொலிகள்லையும் வீரப்பன் ராமாயண தொடர்பு, வீரப்பன் தற்கால அரசியல்னு ரெண்டு கண்ணோட்டங்களை விளக்குவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நேயர்கள் எல்லாரும் tamil chinthanaiyalar peravai பாண்டியன் ஐயா அவர்கள் வெளியிட்ட சமீபத்திய இரண்டு விழியங்கள், காசா இஸ்ரேல் போரை உண்மையில் தொடங்கியது யார், எதற்காக, பகுதி 1 மற்றும் 2 இவைகளை தவறாம பார்த்துட்டு இந்த காணொலியை பாருங்க. அதுல ஐயா குறிப்பிட்ட சில முக்கியமான தகவல்களை இப்ப குறிப்பிடுறேன். ராமாயண யுத்தத்துல ராமன் இந்திரனால் கொல்லப்பட்டான். அதுக்கு பழி தீர்க்கும் விதமா விடுதலை புலிகளோட தளபதியான சார்லஸ் கொல்லப்பட்டார். சார்லஸ்ன்றது இந்திரனோட மேற்கத்திய பெயர்கள்ல ஒண்ணு. அப்படின்னா பிரபாகரனோட முதல் மகனுக்கு இந்திரனை குறிக்கிற சார்லஸ், மகளுக்கும் இரண்டாவது மகனுக்கும் கிருஷ்ணனை குறிக்கிற துவாரகா பாலச்சந்திரன் பெயர்கள் வைக்கப்பட்டது திட்டமிட்ட ஏற்பாடாகவே இருக்கு. மேலும் மாவீரர் நாள் ராமாயணத்தை குறிக்கிற 9, 11 எண்களாக வர்றது இயல்பாக அமையல, இதுவும் திட்டமிட்ட ஏற்பாடு தான். கூடுதலா புலிகளோட கொடியில 33 தோட்டாக்கள் உள்ளது. நடராஜன் நாயுடுன்ற ஒரு தெலுங்கரோட வடிவமைப்பு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விடுதலை புலிகளோட பல முடிவுகளுக்கு அவங்களுக்கே தெரியாம உலக யூதர்களும் இந்திய பிராமணர்களும் காரணமாக இருந்திருக்கிறாங்கன்னு பாண்டியன் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. இதே போல பிரபாகரனுக்கு ஆலோசகர்களாக இருந்தவர்களும் பிரபாகரன் அவர்கள் எடுத்த முடிவுகளுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். அதுல மிக முக்கியமானவர் ஆண்டோன் பாலசிங்கம். இவர் பேர்ல சிங்கம்ன்றது யூதர்களை, குறிப்பாக சகுனியை குறிக்கும். ஆண்டோன் ஆண்டனின்றது கிருஷ்ணரோட மேற்கத்திய பெயர். அதனால ஆண்டோன் பாலசிங்கம் கிருஷ்ணர் பெயர்ல இருந்து சகுனியாக செயல்பட்டார்னு பொதுவாக யூத கும்பல் இப்படிதான் கோட் நேம்ஸ் மூலமா தங்களோட சதிகளை செய்வாங்கன்னு விளக்கியிருந்தார். ஆண்டோன் பாலசிங்கத்தோட மனைவி அடிலி ஒரு யூதச்சி. பாலசிங்கம் இறந்த பிறகு அடிலி புலிகள் இயக்கத்தை விட்டு விலகி இங்கிலாந்துல வசிக்கிறாங்க. அதனால அடிலியை கொண்டு ஆண்டோன் பாலசிங்கம் ஹனி ட்ராப் செய்யப்பட்டிருக்காரு. ஆண்டோன் பாலசிங்கம் கிருஷ்ணர் தோற்றத்திலிருந்து சகுனியாக செயல்பட்டிருந்தாலும் அவர் உண்மையானவரான்னு புலிகள் தான் இனி முடிவு செய்யணும்னு ஐயா சொல்லியிருந்தார். அடிலி மூலமா யூத கும்பல் புலிகளை அவங்களுக்கே தெரியாம இயக்கியிருக்காங்க. புலிகள் எடுத்த பல முடிவுகளுக்கு பின்னால் அடிலி இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு மிகப்பெரிய சதியை அம்பலப்படுத்தியிருந்தார். நான் 2010ல இருந்து ஹிந்து மதம் பத்தியும் யூத ரகசிய அமைப்புகள் பத்தியும் இணையத்துல தேடி படிச்சுட்டு இருந்தேன். 2013ல இருந்து இலங்கை யுத்தம் பத்தி பல ஆவணப்படங்கள், கட்டுரைகள், செய்திகளை பார்த்தேன், படித்தேன். இந்த நவீன காலத்துல எப்படி இப்படி ஒரு கொடூரமான யுத்தம், அதுவும் நம்ம இனத்து மேல எப்படி நிகழ்த்தப்பட்டதுன்னு என்னால நம்பவே முடியல.
ஏதோ ஒரு மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய சதி நடந்திருக்கு, அதனால தான் நம்ம தோத்தோன்னு எனக்கு அப்பவே தோணுச்சு. யூதர்களோட ஹனி ட்ராப் தந்திரம் பத்தி எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுனால புலிகள் இயக்கத்துல ஏதாவது ஹனி ட்ராப் நடந்திருக்கான்னு தேடும்போது ஆண்டோன் பாலசிங்கத்தோட மனைவி ஒரு வெள்ளைக்காரின்னும் MI6 உளவாளியா இருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. அப்படின்னா ஆண்டோன் பாலசிங்கம் ஒரு MI6 உளவாளி, அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட இராணுவ பிரிவு உளவாளியா இருந்திருக்கலாம்னு எனக்கு அப்பவே பொறி தட்டுச்சு. LTT இயக்கத்துல வெளிநாட்டு உளவாளிகள் ஊடுருவி புகுந்து செயல்பட்டதால தான் மிகப்பெரிய இனப்படுகொலை தமிழினம் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கு. எப்ப பாண்டியனையா சிங்கம் சகுனியை குறிக்கும் விலங்குன்னு சில ஆண்டுகளுக்கு முன்னர் வெளிப்படுத்தினாரோ அப்பவே எனக்கு ஆண்டோன் பாலசிங்கம் சகுனியை குறிக்கிற உளவாளின்னு தெளிவா உறுதியாகிடுச்சு. ஆனா ஆண்டோன் பாலசிங்கம் பத்தியோ LTT ஊடுருவல் பத்தியோ நான் ஐயா கிட்ட தகவல் சொல்லலை. காரணம், ஒருவேளை நான் புலிகளை பத்தி இந்த தகவலை சொன்னா நான் விடுதலை புலிகள் மேல சந்தேகம் கிளப்புறேன்னு ஐயா என் மேல கோவப்படுவாருன்னு நினைச்சேன். அதனால ஆண்டோன் பாலசிங்கம் பத்தின இந்த தகவலை நான் ஐயா கிட்ட பேசல. அடுத்து ஆப்ரேஷன் கோபால்ன்ற காணொலியில வீரப்பனை வாலியோட ஒப்பிட்டிருந்தார் ஐயா. இதனால சில நேயர்கள் பாண்டியனையா அவர்கள் வீரப்பனை வாலின்னு சொன்னாருன்னு சொல்லியிருந்தீங்க. ஐயா இந்த தகவலை குறிப்பிட்டது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. அதே காணொலியில ராஜீவ்காந்தியை டெல்லியின் ராமன்னும் எம்ஜிஆரை தமிழ்நாட்டு ராமன்னும் சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பதவியில இருந்த ராமன்கள். ஈழ யுத்தத்துல இனப்படுகொலைக்கு காரணமாக செயல்பட்ட மற்றும் இரண்டு ராமன்கள் தான் சுப்பிரமணிய சாமியும் சோ ராமசாமியும். இந்த நபர் முருகன் பெயர்ல ஒளிஞ்சிருக்கிற ராமன், அதாவது சர்வதேச பயங்கரவாதி. பொதுவாக யூதர்கள் முருகன் பெயருக்குள்ள ராமன், சகுனி, பரசுராமன் ஆட்களை ஒளிச்சு வைக்கிறது, கிருஷ்ணன் அல்லது பெருமாள் பெயர்களில் ராமன், சகுனி ஆட்களை ஒளிச்சு வைக்கிறது, சிவன் அல்லது பெருமாள் பெயர்களில் பரசுராமனை ஒளிச்சு வைக்கிறது. இப்படி நம்ம கடவுளரோட பெயர்களை அவங்களோட ஆட்களுக்கு கோட் நேம்ஸாக பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு இந்த சுடிதார் போட்ட நபரோட உண்மையான பெயர் பார்த்தசாரதி, கிருஷ்ணரோட பெயர். இவருக்கு இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான ரோல் சகுனின்னு உங்களுக்கு தெரியும். சொல்லப்போனால் இவர் ராமன், சகுனி, பரசுராமன் 369 காம்போ தான். இவ்வளவு ஏன், இவர் தான் தசாவதாரம் படத்துல 10 அவதாரமும் எடுத்தவராச்சே, அதுல 3 தானே ராமன், சகுனி, பரசுராமன். அப்படின்னா ஒரே ஆளுக்கு பல கதாபாத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ரோலாக மாறி கெட்டப்பையும் மாற்றி மாற்றி செயல்படுறாங்க. அதே போல் ஒரே கதாபாத்திரத்துக்கு பல ஆட்களை உருவாக்கி வச்சிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய சகுனி கமலுக்கு குட்டி சகுனி கார்த்தி, மினி சகுனி சித்தார்த்துன்னு பல பேக்கப் சகுனிகளை உருவாக்கியிருக்காங்க. ஒருவேளை மெயின் சகுனிக்கு ஏதாவது ஆச்சுன்னா, இல்லைனா வெளிநாடு கிளிநாடு எங்கேயாவது போகும்போது இங்கே சதி வேலைகளை கவனிக்க பேக்கப் சகுனிகள் தேவையில்லையா அவங்களுக்கு?
அதனால அவங்க ஒரு வேலைக்கு ஒரே ஆளை மட்டும் நம்பி இருக்க மாட்டாங்க. தங்களோட சதி வேலைகளை வெற்றிகரமாக முடிக்கணும்னா பல பேக்கப் ராமன்கள், பேக்கப் சகுனிகள், பேக்கப் பரசுராமன்களை உருவாக்கிட்டே இருக்கணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பதவியில இருந்தது ராஜீவும் ராமச்சந்திரனாவும் இருந்தாலும் அந்த யுத்தத்தோட மாஸ்டர் மைண்ட்ஸ் சுப்பிரமணிய சாமியும் சோ ராமசாமியும் தான். மத்திய அரசாங்கத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து மிரட்ட ஒருத்தன், மாநில அரசாங்கத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து மிரட்ட ஒருத்தன்னு அவங்களோட வேலைகளை பிரிச்சுக்கிட்டு கச்சிதமாக காரியத்தை முடிக்கிற கும்பல் தான் அந்த யூத கும்பல். இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஜெயலலிதாவுக்கு பெரும்பாலும் பச்சை புடவை கட்டின சீதை அல்லது திரௌபதி, கும்பகர்ணன், சூர்பனகை இப்படி பல ரோல்ஸ் கொடுக்கப்பட்டது. படையப்பா படத்துல நீலாம்பரி கதாபாத்திரம் ஜெயலலிதாவை மேலோட்டமாக குறிச்சு, ஆனால் அடிப்படையில் சூர்பனகையை குறிக்கும் கதாபாத்திரம்னு ஏற்கனவே டீகோட் செஞ்சேன். நிறைய படங்கள்ல அவங்க சூர்பனகையாகவே நடிச்சிருப்பாங்க. இது தவிர சீதையை குறிக்கிற ஊட்டிக்கு அருகாமையில் இருக்கிற கொடநாடு எஸ்டேட்டுக்கு சொந்தக்காரர் மட்டும் இல்லை, சூர்பனகை அதாவது தாவரவியல் பூங்காவை குறிக்கிற போயஸ் தோட்டத்துல தான் ஜெயலலிதா வசிச்சாங்க. இந்த போயஸ் கார்டன் விலாசம் ஜெயலலிதா சூர்பனகையோட ரிப்பீட்டுன்றதுக்கு ஒரு குறியீடு. இது வீரப்பன் கதையில ஒரு முக்கியமான துப்பும் கூட. எப்படின்னு பிறகு சொல்றேன். இந்த கதாபாத்திரங்கள் தவிர வேறு ஒரு ராமாயண கதாபாத்திரத்துக்கு நடந்த சம்பவத்தையும் ஜெயலலிதா மூலமா தான் ரிப்பீட் பண்ணாங்க. இது வரைக்கும் யாருக்குமே புரியாத ஒரு புதிராக இருந்த ஜெயலலிதாவோட இறுதி 75 நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் நடந்த அந்த நாடகத்துக்கான வரலாற்று காரணத்தை இப்போ உங்க எல்லாருக்கும் விளக்குறேன். ராமனோட தங்கை சரமா விபீஷ்ணனை மயக்க அனுப்பப்பட்ட உளவாளி. அவ விபீஷ்ணன் வீட்டில் வேலைக்கு சேர்ந்து விபீஷ்ணனோட முதல் மனைவிக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் வச்சு நோயாளியாக்கி கொன்னுட்டான்ற செய்தியை நான் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னாடி விளக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். விபீஷ்ணனோட முதல் மனைவியோட பெயர் எங்கேயுமே குறிப்பிடப்படலை. அதனால அவங்களுக்கு ரத்னமாலான்னு ஒரு பெயரை தற்காலிகமாக வச்சு அழைக்கிறேன். ரத்னமாலாவுக்கு உடல்நிலை மிகவும் மோசமானதும் கண்டிப்பாக மருத்துவமனையில் அனுமதிச்சிருப்பாங்க. அங்கேயும் நர்ஸ் வேலை பார்க்குற மாதிரி வேஷம் போட்டு தான் சரமா அவங்கள கொன்னுட்டா. இந்த ராமாயண சம்பவத்தோட ரிப்பீட் தான் ஜெயலலிதா 75 நாட்கள் அப்போலோ மருத்துவமனையில இருந்து இறந்து போனது. அவங்களோட கடைசி நாட்களப்ப பல வதந்திகள் பரவுச்சு அல்லது வேண்டுமென்றே பரப்பப்பட்டது. அதுல முக்கியமான ஒன்று, ஜெயலலிதாவுக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்து தான் அவங்க இறந்துட்டாங்கன்ற புரளி. இந்த ரிப்பீட் சம்பவத்துல வேலைக்காரி சரமா யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அதாவது ஜெயலலிதாவுக்கு விபீஷ்ணன் மனைவி ரத்னமாலாவோட கதாபாத்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பல்லோ மருத்துவமனை பிரதாப் ரெட்டியோட ராவணன் இந்திரன் வம்ச தொடர்பு, ஜெயலலிதாவோட கட்சி சின்னமான இரட்டை இலை குறிக்கும் 11 சின்னம், இது எல்லாத்தையும் பொருத்தி பாருங்க. எல்லாமே ராமாயணத்தோட சம்பந்தப்படும். வீரப்பன் வாழ்ந்த காலகட்டத்துல ஜெயலலிதாவோட ரோல் சூர்பனகைன்னு சொன்னேன்ல, சூர்பனகைனா மூக்கறுப்பு சம்பவமும் ரிப்பீட் செய்யப்படணும்ல, அதையும் செஞ்சிருக்காங்க. எப்படின்னு அப்புறமா பார்க்கலாம். அடுத்து பாண்டியனையா அவர்களோட ஆப்ரேஷன் கோபால் காணொலியில கோபால்சாமி நாயுடுவையும் நக்கீரன் கோபாலையும் அவங்களுடைய பெயர் காரணத்தினால கிருஷ்ணரோட ஒப்பிட்டிருந்தாரு. இதுல எனக்கு ஒரு சிறிய கருத்து வேறுபாடு இருக்கு.
என்னோட கண்ணோட்டத்தை சொல்கிறேன். ஈழ யுத்தமும் சரி வீரப்பனும் சரி ராமாயணத்தோட ரிப்பீட் தான். ராமாயணத்தில் ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே தூது சென்றது ஹனுமான். மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே தூது சென்றது கிருஷ்ணன். அதாவது ஹனுமான் ராமாயண தூதன், கிருஷ்ணன் மகாபாரத தூதர். அதனால தான் இந்த யூத கும்பல் கிருஷ்ணன் பெயர் கொண்ட நபர்களை ஹனுமானா தூதுக்கு அனுப்பியிருக்கு. குருட்சேத்திர போறப்ப கிருஷ்ணன் ஓட்டிய தேர்ல ஹனுமான் கொடி இருக்கிறது, ஹனுமான் கதாபாத்திரங்களுக்கு கிருஷ்ணன் பெயரை கோட் நேமா வச்சு பயன்படுத்துறாங்கன்றதை காட்டவே தான். அதனால ராமாயணம் 2.0ல ஹனுமான்களா செயல்பட்டவர்கள் கோபால்சாமி நாயுடு, நக்கீரன் கோபால் நாயுடு. நாயுடுக்கள் ஹனுமானோட வம்சாவழிகளில் ஒரு பகுதியான மூர்கள்னு நமக்கு தெரியும். அதனால தான் நாயுடுக்களை ஹனுமான் வேலை செய்ய தூதர்களாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ வீரப்பன் கதைக்கு வருவோம். வீரப்பன் வாலின்னு ஐயா சொல்லியிருந்தாரு. இதுலேயும் எனக்கு சிறிய மாற்று கருத்து இருக்கு. அதை நான் இப்போ முன் வச்சு அந்த மாற்று கருத்துக்கான ஆதாரங்களை கொடுக்க போகிறேன். வீரப்பனை பிராமண யூத கும்பல் ராமனோட ஒப்பிடுறாங்க. வீரப்பன் தமிழன், மண்ணின் மைந்தன். ராமனோ யூதன், அவன் சட்டவிரோத வந்தேரி வேற. வீரப்பன் குடும்பஸ்தர், அவருக்கு மனைவியும் 2 மகள்களும் உண்டு. ராமனோ ஒழுக்கமற்றவன், ஓரின செயற்கையாளன். வீரப்பனுக்கு குடிப்பழக்கம், புகைப்பிடிக்கிற பழக்கம் கிடையாது. ராமனோ மொடா குடியன், போதையாசாமி. வீரப்பனோட ஆயுதம் துப்பாக்கி, ராமனோட ஆயுதம் வில் அம்பு. வீரப்பன் கடைசி கட்டத்துல பொது மன்னிப்பு கூறி சரணடைய தயாரா இருந்தாராம். ராமனுக்கு கடைசி வரைக்கும் சரணடையும் நோக்கமே இல்லை. வீரப்பனை சாலையில மறிக்கப்பட்ட வேன்ல வச்சு என்கவுண்டர் செஞ்சதா சொல்றாங்க. ராமன் இறுதி யுத்தத்துல சுட்டு கொல்லப்பட்டு சேது கடல்ல வீசப்பட்டான். இவ்வளவு வித்தியாசங்கள் இருந்தும் குடுமி கும்பல் ஏன் வீரப்பனை ராமனோட ஒப்பிடுறாங்க? இதுக்கு வேற ஏதாவது வலுவான காரணங்கள் கண்டிப்பா இருக்கும். ஈழ யுத்தத்தின் போது டெல்லியிலையும் மெட்ராஸ்லையும் பல ராமன்கள் சதிகாரர்களா செயல்பட்டாங்கன்னு பார்த்தோம். ஆனா இவங்க எல்லாருமே நகரங்கள்ல உயர்மட்ட அரசியல் பதவியிலேயோ அல்லது அதிகார வட்டாரத்திலேயோ நேரடியா இருந்தவங்க. இவங்க யாருமே காட்டுக்குள்ள இருந்து செயல்படல. ராமாயணத்தை ரிப்பீட் பண்ணணும்னா ராமன் காட்டுக்குள்ள பல ஆண்டுகள் பதுங்கி இருந்தது போல ஒரு ஆளை காட்டுக்குள்ள பதுங்க வச்சு ராமனை முடிஞ்ச அளவுக்கு ரிப்பீட் பண்ணணும். இதுதான் குடுமி கும்பலோட குறிக்கோள். மேலும் ராமன்றவன் எந்த நாட்டுக்கும் அரசனா இருந்ததில்லை. அவன் ஒரு கிங் மேக்கர் தானே ஒழிய கிங்கு கிடையாது. இங்க ஒரு கூடுதல் தகவல், படிக்காத மேதைன்ற சொல் வழக்கு பிராமண யுத கும்பல் ராமனை புகழ உருவாக்குன சொல் வழக்கு தான். ராமன் படிப்பு ஏறாத அடிமுட்டாள். நம்ம கடவுள்கள் எல்லாருமே விஞ்ஞானிகள், படிப்புல கெட்டிக்காரங்க. தமிழர்களுக்கு கல்வி மீதுள்ள நம்பிக்கையை சிதைக்கும் விதமா உருவாக்கப்பட்ட சொல் வழக்கு தான் படிக்காத மேதை. இப்ப வீரப்பன் கதைக்கு வருவோம். ராமாயண யுத்தம் நடந்த 7000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ் மாமன்னன் ராவணன் கையில தான் ஆட்சி அதிகாரம் எல்லாம் இருந்தது. இலங்கை, தமிழ்நாடு தாண்டி சிந்துவெளி, தென்கிழக்கு ஆசியா மற்ற பகுதிகள்னு உலகம் முழுக்க ராவணனோட தாக்கம் இருந்ததால தான் அவருக்கு விஸ்வநாதன் என்ற பட்டம், அதாவது சர்வதேச தலைவர்.
யூத ராமனோட பூர்வீகம் ஓல்கா நதிக்கரை ஸ்டெப்பி புல்வெளி. ராமன் கடல் தாண்டி வந்த சர்வதேச பயங்கரவாதி. உலகம் முழுக்க அமைதியும் வளமும் நிறைஞ்சிருந்து வியாபாரம் செழிச்சதால பல வேற்றின மக்களோட நடமாட்டம் இலங்கை நகரங்கள்ல அப்ப இருந்திருக்கு. சரமா போன்ற யூதர்கள் இலங்கை செல்வந்தர்களோட வீட்டுல வேலைக்காரங்களா இருந்திருக்காங்க. இதெல்லாம் அப்போதைய நிலைமை. ஆனா கடந்த 2000-3000 ஆண்டுகளா முகலாய பிரிட்டிஷ் ஆட்சி காலங்கள் உட்பட இந்தியாவில் வந்தேரி யூத ஆட்சி நடக்குது. இப்ப தமிழ்நாட்டிலையும் இலங்கையிலையும் தமிழர்கள் கையில ஆட்சி அதிகாரம் இல்லவே இல்லைன்றது தான் கசப்பான உண்மை. அரசியல் சூழல் இப்படி தலைகீழா மாறி இருக்கிறப்ப ராமாயணத்தை அப்படியே ரிப்பீட் பண்ண முடியாதுல்ல, ஓரளவுக்கு தான் ரிப்பீட் பண்ண முடியும். அதுக்குமே பல குரலி வித்தையெல்லாம் செஞ்சாதான் ஓரளவுக்காவது ரிப்பீட் பண்ண முடியும். என்னென்ன மாதிரியான குரலி வித்தைகளை செஞ்சு வீரப்பன் மூலமா ராமாயணத்தை ரிப்பீட் பண்ணியிருக்காங்கன்னு இப்ப பார்க்க போறோம்.
என்னையா கொண்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
வீரப்பன் பற்றிய செய்திகளுக்கு சமீபத்தில் வெளிவந்த 2 ஆவணப்படங்கள். நெட்ஃபிளிக்ஸ் வெளியிட்டுள்ள த ஹண்ட் ஃபார் வீரப்பன், இதுல வீரப்பன் பேசிய ஒலி கோப்புகள் மட்டும் இருக்கு. இன்னொன்னு ZEE5 வெளியிட்டுள்ள கூச முனுசாமி வீரப்பன், இதுல வீரப்பனோட காணொலி காட்சிகளே இருக்கு. இந்த 2 ஆவணப்படங்களை தான் பயன்படுத்தியிருக்கேன். இப்ப தலைப்பு வாரியா தகவல்களை ஒன்னொன்னா பார்க்கலாம். நம்பர் 11/9 அல்லது 9/11. நெட்ஃபிளிக்ஸ் ஆவணப்படம் ஆரம்பத்திலேயே 11/9 ராமாயண எண்ணை குறிப்பிடுற ஒரு செய்தி ஒளி வேணும்னே சேர்த்திருக்காங்க. நம்பர் 18. எதேச்சியா 18 என்ற ராமாயண எண் வீரப்பனோட இறந்த தேதி மட்டும் இல்ல, பிறந்த தேதியும் கூட. ZEE5 ஆவணப்படத்துல நக்கீரன் கோபால், அதாவது தற்கால ஹனுமான், 108 என்ற எண்ணை 2 முறை குறிப்பிடுறாரு. வீரப்பனை பிடிக்கிற ஆபரேஷனுக்கு 108 கோடி செலவானதாகவும், வீரப்பன் தேடுதலில் ஈடுபட்ட காவல்துறை ஆட்களுக்கு 108 கோடி மதிப்புள்ள சன்மானங்கள் வழங்கப்பட்டதாகவும் சொல்றாரு. எண் 18க்கும் ராமனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு. இது கூட்டினா 9 வர்றது மட்டும் இல்லை, நேரடியாகவே எண் 18 ராமனோட எண்ணா கூறப்படுறதுக்கு காரணம் ஒன்று இருக்கு. ஆனால் அது இன்னும் எனக்கு சரியா பிடிபடலை. நம்பர் 22. இது எப்படி ராமாயணத்தை குறிக்கிற எண்ணை ஏற்கனவே பார்த்தோம். வீரப்பன் நடத்தின பாலார் கண்ணி வெடி சம்பவத்தில் போலீஸ் வேன் வெடிச்சு 22 பேர் பலியாகியிருக்கிறாங்க. அதில் போலீஸ் 7 பேர், இறந்த மற்றவங்கள்லாம் இன்ஃபார்மர்ஸ். தேவையில்லாமல் நிறைய இன்ஃபார்மர்ஸை வேனில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதை மேலிடம் சொல்லி தான் செஞ்சுருக்காங்கன்னு நமக்கு புரியுது. இது தவிர வீரப்பன் கொள்ளையடிச்ச காட்டு வளங்களோட மொத்த மதிப்பு 100 கோடி ரூபாய் அல்லது 22 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். அப்புறம் வீரப்பனை பிடிக்க 2 மாநிலங்கள் செலவிட்ட மொத்த தொகை 220 கோடி ரூபாய்கள்னு ஒரே 22 மயமாக இருக்கு. இங்கே ராமனுக்கு கோவில் திறக்கப்பட்ட தேதியும் 22ன்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து DFO ஸ்ரீனிவாசின் தலை துண்டிப்பு. 1990ஆம் ஆண்டு கர்நாடக அரசு ஸ்ரீனிவாசன்ற ஒரு வனத்துறை அதிகாரியை வீரப்பனை பிடிக்க நியமிச்சிருக்காங்க.
டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாஸ் ரொம்ப நல்லவராம். ஊர் மக்களை மட்டும் இல்லை, வீரப்பனையும் திருத்திடலான்னு நினைச்சு முயற்சி பண்ணாராம். ஸ்ரீனிவாஸ்க்கு வீரப்பன் மேல நம்பிக்கை இருந்ததாம். வீரப்பனை எப்படியாவது அரசாங்கத்துக்கிட்ட சரணடைய வச்சிடலான்னு ஸ்ரீனிவாஸ் நினைச்சாராமா. ஸ்ரீனிவாஸ் ஊர் மக்களுக்கு மருத்துவ சேவை அது இதுன்னு செஞ்சு அவங்களோட நட்புறவா இருந்தாராமா. இப்படி வனத்துறை அதிகாரியா இருந்தாலும் ஊர் மக்கள் கிட்ட அவருக்கு இருந்த செல்வாக்கால எஸ்டிஎஃப்க்கும் அவரே பொறுப்பு எடுத்துக்கிட்டதா சொல்றாங்க. எஸ்டிஎஃப் காவல்துறையோட ஒரு அங்கம். ஆனா ஸ்ரீனிவாஸ் வனத்துறை அதிகாரி. ஸ்ரீனிவாஸ் போலீஸ் கிட்ட வீரப்பனை பார்த்தா சுட வேணாம், பிடிச்சு கொடுத்தா போதும்னு சொன்னாராமா. வீரப்பனை சுட்டுக்கொள்ள பல சந்தர்ப்பங்கள் இருந்தும் ஸ்ரீனிவாஸ் போட்ட தடையால அந்த வாய்ப்புகள் நழுவிட்டதா சொல்றாங்க. ஸ்ரீனிவாஸ் நினைச்சிருந்தா, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா வீரப்பன் கதை எப்பயோ முடிஞ்சிருக்கும். ஆனா ஸ்ரீனிவாஸ் வீரப்பனை உயிரோட பிடிக்கணும், மறுவாழ்வு கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு சொல்றாங்க. ஸ்ரீனிவாசோட இந்த தடை எஸ்டிஎஃப் அதிகாரிகளுக்கு பிடிக்கலையாமா. அவங்களுக்கு ஸ்ரீனிவாஸ் மேல கோபம் இருந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, வீரப்பனோட தங்கை மாரி பத்தி சொல்லும்போது ஸ்ரீனிவாஸ் மாரிக்கு தன்னோட மருத்துவ முகாம்ல நர்ஸ் வேலை கொடுத்ததாகவும் மாரி ஸ்ரீனிவாச நம்பினதாகவும் சொல்றாங்க. தினமும் இரவு 6-7 மணிக்கு ஸ்ரீனிவாஸ் மாரியை தன்னோட வண்டியில கூட்டிட்டு போனதை ஊர் மக்கள் எல்லாரும் பார்த்ததாகவும் ஸ்ரீனிவாஸ்க்கும் மாரிக்கும் கள்ள தொடர்பு இருந்ததாகவும் வதந்தி பேச்சு பரவியதா இந்த ஆவணப்படத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜீஃபை ஆவணப்படத்துல வீரப்பன் தன்னோட தங்கையின் இறப்பை பத்தி பேசும்போது மாரி தனக்கு ஒரு துப்பாக்கி அனுப்ப சொல்லி அதை வச்சு டிஎஃப்ஓவை தான் சுட்டு கொல்ல போறதா தகவல் அனுப்பியதாகவும், ஆனா இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் பொறுமையா இருக்க சொல்லி தானே டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாச தூக்க போறதா வீரப்பன் பதில் தகவல் அனுப்பியதாகவும் அவரே சொல்றாரு. அடுத்த நாள் மாரி தற்கொலை செஞ்சுக்கிட்டது கேட்டு அதுக்கு அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுதான் காரணமாக இருக்க முடியும்னு வீரப்பன் பதிவு செஞ்சிருக்காரு. மாரி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுக்கு முக்கிய காரணம் எஸ்பி ஹரிகிருஷ்ணா, எஸ்ஐ ஷக்கீல் அகமது என்கிற 2 கர்நாடக போலீஸ் அதிகாரிகள்னு சொல்றாங்க. மாரியோட இறுதி ஊர்வலத்துல டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாஸ் பங்கெடுத்து ரொம்ப அழுததா அந்த ஊர் மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. வீரப்பனுக்கும் டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாஸுக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்ததாலையும் தன்னோட தங்கை சாவுக்கு ஸ்ரீனிவாஸ் தான் காரணம்னு வீரப்பன் நம்பினதாலையும் டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாச கொல்ல முடிவு செஞ்சதா வீரப்பனே சொல்றாரு. இங்கே டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாஸ் கொல்லப்பட்ட விதத்தை நல்லா கவனிக்கணும். சமரசம் பேசி வர சொல்லி டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாஸ் காட்டுக்குள்ள போகும்போது ஒரு சின்ன ஆறு கிட்ட ஸ்ரீனிவாச சுட்டு வீழ்த்தி ஸ்ரீனிவாஸ் சரிஞ்சு ஆத்து தண்ணிக்குள்ள விழுந்ததாகவும், தண்ணிக்குள்ள விழுந்த ஸ்ரீனிவாசோட உடலை எடுத்து கைகளை வெட்டிட்டு பிறகு தலையையும் வெட்டிட்டு கடைசியில இறக்கி காட்டு பகுதியில அந்த தலையை ஒரு இடத்துல எல்லாருக்கும் தெரியிற மாதிரி வச்சதா வீரப்பன் சொல்ற இந்த சம்பவம் உங்களுக்கு ராமாயணத்தோட முடிவை ஞாபகப்படுத்திருக்கணும். ராமன் சுட்டு கொல்லப்பட்டு சேது கடல்ல விழுந்த அவனோட உடலை எடுத்து தலையை வெட்டி இந்திரன் ராமனோட தலைய இலங்கை தலைநகரம் யாழ்ப்பாணத்தோட நுழைவாயில்ல காட்சிக்காகவும் எச்சரிக்கைக்காகவும் வச்சதை பலமுறை விளக்கியிருக்கேன். அப்ப இந்த டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசையும் ராமனோட ஒப்பிடலாமா? அந்த கிராமவாசிகளோட வீட்டில் ஸ்ரீனிவாசோட போட்டோ வச்சு கடவுளா கும்பிட்டாங்களாமா. அவருக்காக தனி பேனர், சிலை, மாரியம்மன் கோயிலில் பெரிய ஃபோட்டோ, அதுக்கு பூஜைன்னு அந்த ஊர் மக்கள் ஸ்ரீனிவாசை இன்னிக்கும் வழிபடுறாங்களாமா. ஆனால் வீரப்பனோட கண்ணோட்டத்தில் ஸ்ரீனிவாஸ் மக்களை ஏமாத்த சாமியார் வேஷம் போட்டதாகவும் தன்னோட தங்கச்சி சாவுக்கு ஸ்ரீனிவாஸ் தான் காரணம்னு பேசியிருக்காரு. நக்கீரன் ஹனுமானை பொறுத்த வரைக்கும் டிஎஃப்ஓ நல்லவர்லாம் கிடையாதான். வீரப்பனோட சொந்தக்காரங்களை கைது பண்ணது, அவங்க வீட்டு வளர்ப்பு நாய்களுக்கு விஷம் வச்சு கொன்னது, இப்படி பல அட்டூழியங்களை ஸ்ரீனிவாஸ் செஞ்சதா பதிகிறார். இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்ரீனிவாஸ் ராமன், அதாவது ஊர் உலகத்துக்கு நல்லவன், ஆனால் உள்ளே போய் பார்த்தா கெட்டவன். அப்போ ஸ்ரீனிவாஸ்க்கு பூஜை புனஸ்காரம், சிலை, அவரை புகழ்ந்து பேனர், இறந்த இடத்துல சமாதி, இதெல்லாம் பிராமண யுத்த கும்பல் ராமனின் நினைவாக தான் செஞ்சிருக்கு. டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாச ராமன் எடுத்தா அந்த கண்ணோட்டத்தில் வீரப்பன் ராவணன். இங்கே ரெண்டும் தான் ரெண்டும் தான், ராமன் தான் ராவணன் தான் கான்செப்டை அப்ளை பண்ணுவோம். டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாஸ் வந்த பிறகு வீரப்பனோட கும்பல் எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சதாகவும் ஸ்ரீனிவாசோட செல்வாக்கு பெருகுச்சுன்னா வீரப்பனோட தாக்கம் குறைஞ்சிடும்ன்ற அபாயத்தால ஸ்ரீனிவாச தனக்கு அச்சுறுத்தலா வீரப்பன் எண்ணினதா சொல்றாங்க. இதை வரலாற்று கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ராமனோட அட்டூழியங்கள், அரசியல் விளையாட்டுகளால ராவணனுக்கு ராமன் அச்சுறுத்தலா இருந்ததை மறைமுகமாக சொல்றாங்க. ராமன் வாலியை கொன்னு சுக்ரீவனை தலைவனாக்குனது, விபீஷ்ணனை தன் பக்கம் இழுக்க பதவி ஆசை காட்டினது, இதெல்லாம் இங்கே ஞாபகப்படுத்தி பாருங்க. இதில் இன்னும் நிறைய அரசியல் சதிகள் இருக்கு, அதை பிறகு பார்க்கலாம். ஸ்ரீனிவாச ராமனாவும் வீரப்பனை ராவணனாவும் எடுத்தா வீரப்பனோட தங்கச்சி மாரிய சூர்பனகையா பார்க்கலாம். மாரிய பாலியல் வன்கொடுமைக்கு 2 போலீஸ் அதிகாரிகள் ஆளாக்குன சம்பவம் சூர்பனகையை ராமன் லக்ஷ்மணன் வன்கொடுமை செஞ்சதா வர்ற ராமாயண சம்பவத்தோட ஒப்பிட முடியும். இது ஒரு பக்கம் இருக்க, ஏன் ஸ்ரீனிவாசுக்கும் மாரிக்கும் கள்ள தொடர்புன்னு ஒரு பொருளியை கிளப்பணும்? இங்கே ரெண்டும் தான் ராமன் தான் ராவணன் தான் டெக்னிக்கை மறுபடியும் அப்ளை பண்ணலாம். அதாவது வீரப்பன் ராவணன் பெயர் கொண்ட ராமன் எடுத்துக்கிட்டா ராமனோட தங்கை சரமாவோட மாரியை ஒப்பிடலாம். இப்போ டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாச விபீஷணனோட ஒப்பிடலாம் இல்லையா? சமஸ்கிருத ராமாயண கதையிலேயே பார்த்தீங்கன்னா ராவண தர்பாரில் எப்போ பார்த்தாலும் விபீஷ்ணன் ராமனுக்கு ஆதரவாக தான் பேசிகிட்டு இருப்பான். அதை கேட்டு ராவணனும் இந்திரனும் ரொம்ப எரிச்சல் அடைஞ்சு விபீஷ்ணனை திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. ஏன் ராவணனோட சொந்த தம்பி விபீஷ்ணன் தன்னோட அண்ணன் ராவணனுக்கு விசுவாசமா இல்லாம ஏன் ராமன் பக்கம் சாஞ்சு பச்சை துரோகி ஆனான்றத சில மாதங்களுக்கு முன்னாடியே நான் ஆதாரங்களோட விளக்கி இருந்தேன். சரமான்ற விபச்சாரி ராமனோட தங்கை விபீஷ்ணன் வீட்டுல வேலைக்கு சேர்ந்து அவனை மயக்கிட்டா. விபீஷ்ணனுக்கு பதவி ஆசையை ஊட்டி ஊட்டி ராமன் பக்கம் இழுத்தவ தான் யூத உளவாளி சரமா. அதாவது சரமா விபீஷ்ணனோட கீப்பு, ராமனும் விபீஷ்ணனும் மாமா மச்சான். அப்படி பார்த்தா ஒரு வகையில ராமனும் ராவணனும் உறவுக்காரங்க.
என்ன கொடுமை சரவணன்.
இப்போ இந்த ஆவணப்படத்தில் இருக்கிற தகவல்களை மறு ஆய்வு பண்ணுவோம். ஸ்ரீனிவாஸ் வீரப்பன் மேலே வச்சிருந்த நம்பிக்கை, வீரப்பனை எப்படியாவது திருத்தி அரசாங்கத்துக்கிட்ட சரணடை வைக்கலாம்னு நினச்சது, போலீஸ்கிட்ட வீரப்பனை சுடக்கூடாதுன்னு கட்டளையிட்டது, எஸ்டிஎஃப்க்கும் டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசனுக்கும் ஒத்து வராதது, அவங்களுக்கு ஸ்ரீனிவாஸ் மேலே இருந்த கோபம், இதையெல்லாம் ராவண தர்பார்ல விபீஷ்ணன் ராமனுக்கு ஆதரவாக பேசினதோட ஒப்பிட்டு பாருங்க. இந்த கள்ள தொடர்பு புரளிக்கான காரணம் இப்போ சரியா பொருந்தது. அதாவது ராமனை காட்டுக்குள்ள தேடும் படலத்துல இந்திரன் ஈடுபட்டிருக்கும் போது விபீஷ்ணன் அதுல தலையிட்டு நிறைய குழப்பங்களை உருவாக்கி ராமனை தப்பிக்க வைக்கிறதுலயே குறியா இருந்திருக்கான். ஆனா இதெல்லாம் நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு பண்ணியிருக்கான் விபீஷ்ணன். இதுக்கு பேர் தான் கூட இருந்தே குழி பறிக்கிற பச்சை துரோகி. ஆக இந்த டிஎஃப்ஓ செயல்பட்ட விதம் விபீஷ்ணனையும் கொல்லப்பட்ட விதம் ராமனையும் குறிக்குது. இது மட்டும் இல்ல, ஸ்ரீனிவாச விபீஷ்ணனா எடுத்து வீரப்பனை ராமனா எடுத்தா ஸ்ரீனிவாஸ் அதாவது வனத்துறை அதிகாரி கொல்லப்பட்ட விதம் ராமன் காட்டுக்குள்ள வச்சு நிறைய வனத்துறை காவல்துறை அதிகாரிகள், வியாபாரிகள், மலைவாசிகள் இப்படி பல பேரை கொன்று தலையை வெட்டிருக்கான்னு ஒரு மிகப்பெரிய தகவல் நம்மளுக்கு தெரிய வருது. ராமன் முதல்ல பல பேரை கொடூரமா கொன்று தலையை வெட்டியிருக்கான். எல்லாரையும் மிரட்டி பயமுறுத்தவே இப்படி காட்டு மிராண்டித்தனம் செஞ்சிருக்கான். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியா ஒரு பதிலடியா தான் கடைசியில அவனோட தலை வெட்டப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. ராஜஸ்தான் காட்டுஷாம் கோவில்லையும் அதனால தான் ராமனோட தலையை மட்டும் வச்சு கும்பிடுறாங்க. ராமனோட தலை ஏன் வெட்டப்பட்டதுன்னு இப்ப புரியுதா? அதுக்கு அவனே தான் முழு காரணம். அவனோட காட்டு மிராண்டித்தனம் தான் முக்கிய காரணம். அடுத்து எஸ்பி ஹரிகிருஷ்ணா, எஸ்ஐ ஷக்கீல் மீது வீரப்பன் நடத்தின கொரில்லா தாக்குதல். டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாஸ் கொல்லப்பட்ட பிறகு 2 கர்நாடக போலீஸ் அதிகாரிகள் வீரப்பனை பிடிக்க இறக்கி விடப்பட்டிருக்காங்க. இவங்க அதிகாரத்துக்கு கீழே இருந்த நல்லூருன்ற ஒரு கிராமத்தோட மக்களை அவங்க சரியா ஒத்துழைக்காதனால ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. அந்த நல்லூர் கிராமத்துல இருந்த குடிசை வீடுகளெல்லாம் எரிச்சிருக்காங்க. அந்த ஊர் அப்பாவி மக்களை பிடிச்சி சித்திரவதை பண்ணிருக்காங்க. அதனால வீரப்பன் இந்த 2 அதிகாரிகளை கொல்ல திட்டம் போட்டதா இந்த அதிகாரி விளக்குறாரு. ஆனா வழக்கத்துக்கு மாறா வீரப்பனோட இந்த திட்டத்தையும் புத்திசாலித்தனத்தையும் இந்த கர்நாடக போலீஸ் அதிகாரி பாராட்டுறாரு. அதாவது ஆம்புஷ் தாக்குதலுக்கு வீரப்பன் ஹேர்பின் பெண்ட் சாலை வளைவு பகுதியை தேர்ந்தெடுத்தது, அங்க வண்டிகள் மெதுவா திரும்பும்போது தாக்குனது, இதையெல்லாம் அதிகாரி அவுட்ஸ்டாண்டிங்னு பாராட்டுறாரு. வீரப்பன் தேடுதல் வேட்டையில ஈடுபட்ட முக்கிய கர்நாடக அதிகாரி ஒருத்தர் வீரப்பனை பாராட்டுறது சந்தேகத்தை கிளப்புது. அந்த சம்பவத்தை இப்ப பார்க்கலாம். எஸ்பி ஹரிகிருஷ்ணா எஸ்ஐ ஷக்கீல் அகமதை கார்ல வர வச்சு அவங்க சாலையில ஒரு ஹேர்பின் பெண்ட் பகுதியில வரும்போது கற்களை வச்சு மறிச்சு பக்கத்து புதருக்குள்ள வீரப்பனோட ஆட்கள் சிலர் மறைஞ்சிருந்து போலீஸை சுட்டு தள்ளியிருக்காங்க. கார்ல இருந்த 4 பேரும் இறந்துட்டாங்க.
உடனே கூட வந்த போலீஸ் படை லாரியிலேருந்து இறங்கி வந்து பதில் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வீரப்பன் கேலி செஞ்சு சிரிக்கிறாரு. வீரப்பனோட ஆட்கள் புதருக்குள்ள மரங்களுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து சுட்டதால அந்த போலீஸ் படையில பல பேர் உடனே இறந்துட்டாங்க. இப்போ இந்த சம்பவத்தை டிகோட் பண்ணலாம். எஸ்பி ஹரிகிருஷ்ணா, எஸ்ஐ ஷக்கீல் நல்லூர் கிராம குடிசை வீடுகளை எரிச்சதை ராமன் ஊட்டி மலை பகுதியில் மக்கள் வாழும் இடத்துக்கு தீ வச்சதோட ஒப்பிடலாம். பொதுவாக ராமனோட திட்டங்களை செயல்படுத்தினவன் தான் லக்ஷ்மணன். அதாவது லக்ஷ்மணன் ராமனோட right hand, partner in crime. அதனால இந்த எஸ்ஐ ஷக்கீல் அகமதை லக்ஷ்மணனோட ஒப்பிடலாம். ஹரிகிருஷ்ணாவும் ஷக்கீல் அகமதும் சுட்டு கொல்லப்பட்டது ராமன் லக்ஷ்மண் யுத்தத்தில் கொல்லப்பட்டதோட ஒப்பிடலாம். ஆனால் ராமன் கடலோர யுத்தத்தில் தான் செத்து போனான். அப்போ இந்த கொரில்லா வகை தாக்குதல் வேற எதையோ குறிக்குது. இங்கே மறுபடியும் மணிரத்னத்தோட ராவணன் படத்தை ரெஃபரன்ஸ் எடுக்கிறேன். மணிரத்னம் கண்டிப்பாக 33ஆம் டிகிரி ஃப்ரீமேசன் தான். அவர் படத்தில் கண்டிப்பாக மறைமுக வரலாறு இருக்கு. அதனால மணிரத்னம் எடுத்த ராவணன் படம் ஒரு முக்கியமான ரெஃபரன்ஸ். முதல் காட்சியிலேயே சாலையில கற்களை வச்சு ஒரு போலீஸ் வண்டியை மறிச்சு தீ வைக்கிறாங்க வீராவோட ஆட்கள். அப்புறம் போலீஸ்காரங்களை உயிரோட எரிக்கிறாங்க. சாலையில தாரை ஊற்றி போலீஸ் வண்டியை கவிழ்த்து தாக்குறாங்க. இந்த காட்சியில போலீஸ் அடிபட்டு கிடக்கும்போது சக்கரத்துல ஒரு அம்பு தெரியிற மாதிரி எடுத்திருக்காரு மணிரத்னம். அம்பு ராமனை குறிக்கிற ஆயுதம். இப்ப ராவணன் படத்தோட இந்த காட்சிகளை வீரப்பன் ஆம்புஷ் தாக்குதலோட ஒப்பிடலாம். இந்த ஹேர்பின் பெண்ட் மலைப்பாதை சாலை வளைவுல கற்களை அடுக்கி வண்டியை மறிச்சு அதுல வந்த வனத்துறை, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்களை புதருக்குள்ள மறைஞ்சிருந்து தாக்குற டெக்னிக் ராமனோட டெக்னிக் தான்னு தெளிவா புரியுது. இதை நான் என்ன சொல்றது, அதான் ராமாயணத்திலே இருக்கே. வாலிய ராமன் நேரடியாக கொல்லல, மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து தான் கொன்னான்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்படின்னா மறைஞ்சிருந்து தாக்குற டெக்னிக்கை கண்டுபிடிச்சதே இந்த வந்தேரி யூத பயங்கரவாதி ராமன் தான். என்னோட கருத்து என்னன்னா, வாலியையும் ராமன் சாலையில வண்டியில போகும்போது கற்களை அடுக்கி மறிச்சு மறைஞ்சிருந்து தான் தாக்கியிருக்கான். அதோட ரிப்பீட் தான் இந்த ஆம்புஷ் தாக்குதல் சம்பவம். இது கொரில்லா படை தாக்குதல்கள்ல ஒரு வகை. இன்னும் பல கொரில்லா தாக்குதல் வகைகளை பயன்படுத்தி தான் தன்னை தேடி பிடிக்க வந்த வனத்துறை, காவல்துறை அதிகாரிகளையும் தனக்கு பிடிக்காத அல்லது அடிப்பணியாத வியாபாரிகள், அரசியல் பிரமுகர்களை கொன்றிருக்கான் ராமன். இப்ப வீரப்பனோட எதிரியான கர்நாடக போலீஸ் அதிகாரி அவருக்கே தெரியாம உண்மையில ராமனை தான் மறைமுகமா பாராட்டியிருக்காருன்னு புரியுதா? இங்க கொரில்லா போர் முறை பத்தி சொல்லி ஆகணும். ஆங்கிலத்துல இதுக்கு GUERRILLAன்னு ஒரு வித்தியாசமான எழுத்துக்கோர்வையை கொடுத்திருந்தாலும் இதை படிக்கும்போது கொரில்லான்னு தான் படிக்க வேண்டியிருக்கு. கொரில்லா ஒரு வகையான குரங்குன்னு எல்லாருக்கும் தெரியும். குரங்குக்கும் ராமாயணத்துக்குமான தொடர்பை நான் விளக்கணுமா என்ன? வானர சேனையை கூட்டிட்டு தானே ராமன் யுத்தம் செய்ய போனான். ஆக வானர சேனைக்கு இன்னொரு பேர் தான் கொரில்லா வார்ஃபேர். இதை அப்படியே வைக்காம ஸ்பெல்லிங்கை கொஞ்சம் மாற்றி குரலி வித்தை பண்ணி GUERRILLAன்னு மாற்றி வச்சு நம்மளை இவ்வளோ நாள் ஏமாத்திருக்காங்க. அதாவது மறைஞ்சிருந்து தாக்கும் முறையான கொரில்லா வார்ஃபேரை கண்டுபிடிச்சதே ராமன் தான். வீரப்பன் ஆய்வு செஞ்சா எப்படி ராமன் பத்தின உண்மைகள் வெளிவருது பாத்தீங்களா?
இன்னும் நிறைய இருக்கு. இப்போ நிறைய நேயர்களுக்கு, குறிப்பாக இலங்கை தமிழர்களுக்கு சில குழப்பங்கள், சந்தேகங்கள் எழுந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக சென்ற காணொலியில் நேயர் அர்ஜுன் எழுதிய கருத்தை படிக்கிறேன், கேளுங்க. காட்டிலிருந்து தாக்கும் போர் முறை பெயர் கொரில்லா தாக்குதல் ஆகும். இது ராமன் குரங்கு படை குறித்த குறியீடாக இருக்கலாம். ஆனால் ஈழத்தில் நியோ ராவணனான பிரபாகரன் நாட்டுக்குள்ளிருந்து போர் புரியும் சூழல் இல்லையே. அவரும் வன்னிக்காடுகளில் கொரில்லா போர் முறையில்தானே போர் புரிய வேண்டியிருந்தது. ரெண்டும் தான், ராமன் தான் ராவணன் தான், ராவணன் தான் ராமன் தான் என்பதால் நாட்டுக்குள் ராமயூதர்கள் அதிகாரத்திலும் நியோ ராவணன் காட்டுக்குள்ளிருந்து போரிட்டதாக சூழல் மாற்றி அமைக்கப்பட்டதோ? சூழல் மாறியதால் கலியுகத்தில் போர் முடிவும் நமக்கு எதிராக போய்விட்டதோ? அப்படியென்றால் நியோ ராவணன் ஒரு நாளும் அரசியலில் வந்துவிடாமல் காட்டிலிருந்தே போராட்டத்தை தொடர வேண்டும் என்பதே அவர்களது நோக்கமாக இருந்திருக்கும். ஒரு முறை ப. சிதம்பரம் மே 18ற்கும் பிறகான காலகட்டத்தில் நியோ ராவணன் மட்டும் ஈழத்தில் போரை கைவிட்டு அரசியலுக்கு வந்திருந்தால் முடிசூடா மன்னனாக இருந்திருப்பார் என்றான். இதில் ஏதாவது உள்ளர்த்தம் உள்ளதா? பொதுவாக அரசியல் ஆய்வாளர்கள் புலிகள் தோற்றதற்கான வேறு ஒரு காரணத்தையும் கூறுவார்கள். ஒரு போராளி இயக்கம் கன்வென்ஷனல் ஆர்மி வைத்து போரிட்டால் தோற்றுவிடும் என்பதே அவர்களது தியரி. புலிகள் கொரில்லா வார்ஃபேர் முறையை பின்பற்றிதான் தொடக்கத்தில் படை கட்டினர். பின்னர் படிப்படியாக கன்வென்ஷனல் வார்ஃபேருக்கு வந்துவிட்டதோடு வெற்றிகளையும் குவித்தனர். ஒரு கட்டத்தில் முப்படை கட்டிய முதல் போராட்ட இயக்கமாக உலகம் நினைத்து பார்க்காத வளர்ச்சியை எட்டிவிட்டனர். டிஃபேக்டோ ஸ்டேட் என்ற தனி நாடாக செயல்பட்டு வந்தனர். கிட்டத்தட்ட தனி நாடு அடையும் அளவுக்கு நெருங்கி வந்துவிட்டனர். போராட்ட குழுக்கள் கன்வென்ஷனல் வார்ஃபேரில் தோற்கும் என்பதை விட அவர்களது விருப்பம் அத்தகைய அமைப்பு தோற்கடிக்கப்பட வேண்டும், இல்லையென்றால் முன்னுதாரணமாக மாறிவிடும் என்பதாக நாம் ரிவர்ஸாக புரிந்து கொள்ளலாம். இதுதான் நேயர் அர்ஜுனோட கருத்து. இன்னும் வீரப்பனை பற்றி டீகோட் பண்ண வேண்டியது நிறையவே இருக்கு. அதை கூடிய விரைவில் பார்க்கலாம்.